வணக்கம். நியூஸ் தமிழ் தொலைக்காட்சிக்கு நான் ஒரு கேள்வி எழுப்புறேன். 48 மணி நேரம் முன்னாடி, 2 நாள் முன்னாடி இதை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் என்ற முறையில என் தலைவர் சார்பா, என் கட்சி சார்பா நான் அறிக்கை வெளியிட்டுட்டேன். பல ஊடகங்கள்ல அது வந்துருச்சு. அது உங்க கண்ணுக்கு தெரியலையா? தெரியாமல் மறந்துட்டீங்களா? தெரிந்து தவிர்த்துட்டீங்களா? தெரியல. தமிழ்நாடு எப்போதும் மதசார்பற்ற பூமி, சமூக நல்லிணக்கம் போற்றக்கூடிய மண்ணு. இங்க மாறு வேடத்தில் மறைந்து கொண்டு
சார், நீங்க பதிவு செஞ்சீங்க. சரி, இப்போ அதாவது பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க அதிமுக, அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரே அவரே வந்து எதிர்ப்பை பதிவு செஞ்சிருந்தாரு. அப்போ விஜய் எப்பதான் பேசுவாரு அப்படின்றதுதான் இங்க கேள்வியா இருக்கு.
அப்ப நான் பேசக்கூடாதா மேடம்? கொள்கை பரப்பு செயலாளர் அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன்? இந்த விஷயத்துல மட்டும் கிடையாது, பாஜக செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலையும் நான் கண்டித்துக் கொண்டே இருக்கிறேன். இந்த குறிப்பிட்ட பெரியாரினுடைய எங்க கொள்கை தலைவரினுடைய விஷயம் மட்டும் கிடையாது, சமூக நல்லிணக்கம் பேசக்கூடிய பேரறிஞர் அண்ணா அவர்களையும் அந்த பர்டிகுலரான நிகழ்ச்சியில வந்து அவர்கள் ஏவி போட்டது குறித்து டீட்டெயில்டா நான் வந்து என்னுடைய கண்டனத்தை வந்து அறிக்கை மூலமாக தெரிவித்திருக்கிறேன். ஒரு பக்கம் இங்க சாதி மறுப்பு, தீண்டாமை ஒழிப்பு, சமூக நீதி, பெண் கல்வி, பெண்களினுடைய முன்னேற்றம்னு பெரியார் வந்து எதையெல்லாம் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு தொண்டுகளாக ஆற்றினாரோ அதையெல்லாம் தான் களத்துல தினந்தோறும் ஒவ்வொரு பிரச்சனையாக சந்தித்து அதற்காக நாங்க வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் பெரியாரினுடைய கடவுள் மறுப்பு, அதை தாண்டி மக்களினுடைய கடவுள் நம்பிக்கையை நாங்க வந்து மதிக்கிறோம். அதை தாண்டி பேரறிஞர் அண்ணா அவர்கள் எங்களுடைய கொள்கை தலைவராக இல்லாத போதும் கூட அவர் இந்த மண்ணினுடைய மைந்தன், இந்த பவுண்டேஷன் ஃபாதர்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மண்ணுக்காக பல விஷயங்களை அவர் வந்து செய்திருக்கிறாரு. அதனால அதையும் குறிப்பிட்டு நாங்க டீட்டெயில்டா நாங்க வந்து இது பண்ணியிருக்கோம். இது வந்து முருகரின் பெயரால பல்வேறு மாறு வேடங்கள்ல அனுமதிங்க, பதில முடிக்க அனுமதிங்க.
திரு ராஜ்மோகன், உங்க தரப்புல நீங்க பதிவு பண்ணீங்க அப்படின்றத சொல்றீங்க. அதாவது திமுக எதிர்ப்பு, அதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு தீவிரம், அது தொடர்பாக உங்க தலைவர் நேரடியாவே விமர்சனங்களை முன்வைக்கிறாரு, எதிர்ப்பை பதிவு செய்யறாரு.
பதில முடிச்ச உடனே உங்களுடைய மறு கேள்வியை கேளுங்க. ஒரு கேள்விக்கான பதிலை நான் முழுமையா முடிப்பதற்குள்ளார நான் பேச
ஆனா பாஜகன்னு வரப்போ ஒரு மென்மையான போக்கு அப்படின்றது தொடர் குற்றச்சாட்டாக இருக்கிறது. அந்த வகையில தான் இதை எடுத்துக்க வேண்டியதா இருக்குதா?
கேள்விக்கான பதில்
ஏன்னா
ஒரு கேள்விக்கு கன்சல்டிங் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். ஒரு கேள்விக்கான பதிலை நான் முழுசா சொல்றதை கேட்டு வாங்கிட்டு அடுத்த கேள்வி தாராளமா கேளுங்க. பதில் முடிப்பதுக்குள்ள துடிக்க துடிக்க கழுத்தை நெரிக்கிறது போல பதில நெரிச்சிட்டு அப்புறம் நீங்க அடுத்த கேள்வி ஓடணும். எப்படி எல்லா கேள்வியும் கேளுங்க. சமூக சீர்திருத்தவாதியான பெரியாரை கடவுள் மறுப்பு கொள்கை என்ற ஒற்றை வளையத்துக்குள் அடக்கும் முயற்சியை செய்து கொண்டிருக்கிறது பாஜக அரசு. இதை திட்டமிட்டு திசை திருப்பலுக்கான அரசியலாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது திமுக அரசு. இதை திட்டமிட்டு மற்ற தலைவர்களும் அவர்களுக்குள்ளார ரியாக்ட் பண்ணிக்கிட்டோம்னு கள்ள மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறது சில ஊடகத்தில் இருக்கக்கூடிய சில ஊடகவியலாளர்கள். அதையெல்லாம் சேர்த்து தான் நாங்க போராடி இருக்கிறோம். கனிவின் திருவுருவான பேரறிஞர் அண்ணா பெரியாரோடு நிற்காமல் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பாஜக, அது சிஏஏவா இருக்கட்டும், என்ஐஏவா இருக்கட்டும், வகுப்பு சட்ட திருத்தமா இருக்கட்டும், இதுல பாஜகவை நாங்க எதிர்க்கல. பொலிட்டிக்கல் வேர்ல்டு ஹிஸ்டரியில பாஜக எங்க கொள்கை எதிரின்னு டிக்ளேர் பண்ணி ஆரம்பிக்கப்பட்ட ஒரே பார்ட்டி டிவிகே.
அந்த துணிச்சல் திமுக கூட கிடையாது, அதிமுக கூட கிடையாது, எந்த கட்சிக்குமே கிடையாது. ஆனா துணிச்சலா நான் சொல்றேன், கட்சியினுடைய கொள்கை பரப்பு சில என்னுடைய தானை தலைவரினுடைய வழிகாட்டுதலோடு சொல்றேன், பாஜக எங்கள் கொள்கை எதிரி இந்த ஒரு விஷயம் கிடையாது, எல்லா விஷயத்திலையும் நாங்க கண்டிக்கிறோம். ஆனா நாங்கள் கண்டிப்பதை நீங்கள் எடுத்து அதை ஆவணப்படுத்தி அதை வெளி உலகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நீங்க அதை செலக்டிவா சில விஷயங்களை பண்றீங்க, சில விஷயங்களை விட்டுடுறீங்க.
இல்ல இல்ல சார், இப்போ நீங்க சொன்ன இந்த கருத்தையுமே நாங்க உள்வாங்கிக்கிறோம், நீங்க சொல்றதையுமே நாங்க பதிவு பண்ணிக்கிறோம்.
தமிழ்நாட்டுடைய
ஆனா என்ன ஒரு கேள்வி எழுது அப்படின்னா, இது போன்ற விஷயங்கள்ல அவரு கண்டனம் தெரிவிக்கிறது இன்னும் என்ன சொல்றது, இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லையா, இன்னும் மக்களிடம் சென்று சேரும் இல்லையா? அந்த தருணத்துல ஏன் அவர் அதை விட்டுடுறாரு அப்படின்றதான் கேள்வியா இருக்கு.
அப்ப எல்லா விஷயத்தையும் ஸ்டாலின் சொல்றதை தான் எடுத்துக்கிறீங்க, உதயநிதி சொல்றதை எடுத்துக்க மாட்டீங்களா? ஐயா RS Bharathi சொல்றதை எடுத்துக்க மாட்டீங்களா? நாங்கள் அத்தனை பேரும் ஒரு குரலாக தான் பேசுகிறோம். எங்கள் கட்சியினுடைய குரல் வேறு, தலைவரின் குரல் வேறு, எங்களுடைய குரல் வேறு அல்ல. சமூக நீதிக்கும் சகோதரத்திற்கும் எப்போதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் அதை எதிர்த்து களமாடுகிறோம், கண்டனம் தெரிவிக்கிறோம். இந்த விஷயத்திலையும் பாஜகவை தீவிரமாக நாங்கள் எதிர்க்கிறோம்.
இந்த விஷயத்துல திருமாவர்கள் கிட்ட கேள்வியை முன் வச்சப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்போ இந்த மௌனம் காக்கிறதுனால விஜய் அவர்கள் வந்து பெரியார முழுமையா உள்வாங்கலையோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுதுன்னு அவர் அவர் தரப்புல சொல்லியிருந்தாரு. இதை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க?
அவர் தரப்புல சொல்லல, உங்க தரப்புல தவெக தரப்புல எந்த எதிர்வினையுமே ஆற்றலன்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சொன்னீங்க. அதற்கு தான் அண்ணன் திரும்ப அப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. நாங்கள் எதிர்வினை ஆற்றி இருக்கிறோம்.
நன்றி சார். இணைப்பு.